ஆதி அம்மா முடியலையே சாமி. சாப்பிட்டதுலேருந்து 10வது வாட்டி பாத்ரூம் போயிட்டு வந்துட்டேன். என் முதுகு தண்டு வடை எல்லாம் வலிக்குது. ஒரு கோழி குழம்புக்கு ஆசைப்பட்டு இதெல்லாம் எனக்கு தேவைதான். அடியாத்தே, ஐயோ திரும்பி வருதே. அம்மா பாத்ரூம்ல தண்ணி வேற கம்மியா இருக்கு. அடியே அம்மா தொட்டையே வலிக்குது, கத்தவே முடியல. அடியே கஸ்தூரி, என் மோட்டர் கொஞ்சம் போடுதா. ஐயோ வந்துருச்சு. ஆத்தே என்னம்மா என்னைய செஞ்சு விட்டுட்டாவ? என்னாச்சு சின்னம்மா, ஏன் இப்படி நின்றுக்கிட்டு இருக்க? அடியே உன்னை என்னடி சொல்றது, எனக்கா ஐயோ நீ சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டுப்புட்டு எத்தனை வாட்டி பாத்ரூம்க்கும் குறுக்காலும் நடுக்காலும் நடக்க வேண்டியதா இருக்கு. வயசான காலத்துல எனக்கு இது தேவைதான். அட போச்சுன்னம்மா, நானும் தான் சாப்பிட்டேன், அண்ணன் தான் சாப்பிட்டுச்சு, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை. ஒரு வேளை உனக்கு வயசானதுனால சிரிக்க பத்திரையோ என்னம்மா. யாருக்கு? எனக்காடி? என்ன நாங்களாம் சாப்பிட்டோம் ஒன்றும் பண்ணலை, உனக்கு மட்டும் ஏதாவது பண்ணுனா அப்போ வயசாகுதுன்னு தானே அர்த்தம். வயசாயிடுச்சுன்னா ஒரு சில ஐட்டம்லாம் சாப்பிடக்கூடாது, நம்ம தான் கட்டுக்கோப்பா இருந்துக்கணும். வாய் அடக்கலைன்னா இப்படிதான் நடக்கும். ஏண்டி ஏன் பேச மாட்டேன்? தெரியாத்தனமா உன்னைய வேலை வாங்கிட்டேன்ற நினப்புல என்னை என்ன பாடுபடுத்துற நீ? எப்பா இதுக்கு ராஜே எவ்வளவோ பரவாயில்ல, அவ என்னை எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டா. மீன் குழம்பு கேட்டிருந்தா இந்நேரம் அவளே வச்சு கொடுத்துருந்துருப்பா நல்ல மாதிரி. உன்னைய சமைக்க சொன்னேன்னு சொன்னதுக்காக இம்புட்டு உரப்பள்ளி போட்டு என்னை குறுக்காலும் நெருக்காலும் பாத்ரூமுக்கு நடக்க விட்டு இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்படி நீனு. என்ன சின்னம்மா அப்படியே குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டு இருக்க? மோட்டர்ல வேற தண்ணியே இல்லையா? அம்மா அதே தண்ணியே வேற இல்லையா? இப்ப திரும்பி வயித்த கலக்குதே, நான் என்ன பண்றது? இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சனோ தெரியலையே. காலையில இருந்து எனக்கு இந்த மாதிரியே நடக்குதே. முருகா சாமி என்னை காப்பாத்து சாமி நீனு. நல்லா வேணும் உனக்கு. உண்மையை சொல்லியிருந்து எனக்கு சமைக்க சொல்லியிருந்தா கூட சரி ஏனோ தானோன்னு எதையாவது வச்சு விட்டுருப்பேன். ஆனா கடைசி வரைக்கும் என்கிட்ட உண்மையை சொல்லாம என்ன நடிப்பு நடிச்ச? மைனி வேற வந்து நின்னும் போது நீலாம் ஒன்றும் சமைக்க வேணாம், அவளே பார்த்துக்கிட்டோம், நீ பக்கத்து வீட்டில் சாப்பிடு இப்படின்னு என்னென்ன பேசு. எல்லாத்துலயும் நீ தான் அதிகாரம் பண்ணு அப்படிதானே? எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா?
ஆத்தே முடியலடி, ஏதாவது மாத்திரை இருந்தா குடுடி. மாத்திரையா? சின்னம்மா மாத்திரை என்கிட்ட இல்லை, மைனிக்கிட்ட தான் கேட்கணும். மைனி தான் தூங்குறாங்களே, அப்புறம் எப்படி அவங்கள எழுப்புறது? ஏம்மா இவ தெரிஞ்சுக்கிட்டு கேட்குறாளோ தெரியாம கேட்குறாளோ. ஏண்டி ஆத்தா, ஓ மைனி ஒன்று இங்கே இல்லடி, ரூம்லலாம் போய் பாரு, அவ அங்கே இருக்க மாட்டா. அவ சங்கீதா வீட்டில் போய் வெஜ்ஜு குழம்பு சாம்பார்லாம் சாப்பிட போயிருக்கா. அவளை கூப்பிட்டு எனக்கு மாத்திரை ஏதாவது கொடுக்க சொல்லுடி. இப்படியே போய்கிட்டு இருந்தா நான் போய் சேர்ந்துருவேன் போலயே. என்ன சின்னம்மா சொல்ற? மைனி அங்கே போய் சாப்பிட்றாங்களா? ஏன்? அடியே உனக்கு எல்லாம் தெரியும்னு எனக்கு தெரியும்டி, ஏன்டி இப்படிலாம் சாக்க கொடுத்து என்னை சாவடிக்கிற? சரி சின்னம்மா, நான் மைனிட்டே போய் கேட்டுட்டு வரேன். சீக்கிரம் போடி. அத்தே, நான் ஒரு கணக்கு போட்டா மேலே ஒருக்கமே ஒன்று கணக்கு போட்டு என்னை இப்படி நிறையா நடந்து என் உடம்பை இப்படி ஆக்கிட்டானே. எல்லாம் எனக்கு தேவைதான். மகக்காரி நல்லபடியா சமைப்பா அப்படின்னு சொல்லி தானே வாய வச்சேன். எனக்கு இது தேவைதா தேவைதா. பாப்பா, நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போறோம், நீ ஹாப்பி தானே? நீ உங்க அப்பத்தாவை ரொம்ப மிஸ் பண்றியா? ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு அப்பா நீ நான் எல்லாரும் போறோம். தேனத்தை இங்கே வந்துருவாங்க. என்னத்தா தனியா பேசிக்கிட்டு இருக்க? அம்மா நான் எங்கம்மா தனியா பேசுறேன், நான் பாப்பா கூட பேசிக்கிட்டு இருக்கேன். <laughs> இன்னும் அந்த சிசு இன்னும் பெருசா வந்ததுக்கு அப்புறமேட்டு தாம்மா பேசணும். 7-8 மாசம் ஆயிடுச்சா அப்ப நீ பேசலாம். இப்பதான் அது 3 மாச கரு, அதுகிட்ட போய் நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? அம்மா உனக்கு என்னம்மா தெரியும்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம என்ன பேசுறோம் என்ன பண்றோங்கிறத பாப்பா நோட் பண்ணிக்கிட்டே இருப்பா தெரியுமா? என்னமோ நீ தான் புதுசு புதுசா சொல்ற. எங்க காலத்துலலாம் அப்படி இல்லவே இல்லை. எந்திரிச்சோமா வேலையை பார்த்தோமா பேசான்னு சாப்பிட்டுட்டு படுத்தோமான்னு தான் இருந்தோம். நீங்களாம் நல்லபடியா வந்து பிறக்கலையா? அட போம்மா, உனக்கு என்ன டக்குன்னு கிடைச்சிருச்சு, அதனால நீ அமைதியா இருந்த. எனக்கெல்லாம் அப்படியா? நான் வேண்டி வர இருந்து அதுக்கப்புறம் தான் எனக்கு கிடைச்சிருக்கு. <laughs> சரி சரிதா. கயலு. ஆ சொல்லுமா. இல்லத்தா, நாளைக்கு நீ ஊருக்கு போற. ஆமாம்மா, அதான் ஸ்கேன் இருக்குல்ல, போய் தானே ஆகணும். ஏம்மா ஏன் இப்போ நீ அழுதுகிட்டு இருக்க? இல்லடி கயல், இது அழுகை இல்லை, ஆனந்த கண்ணீர். ஏம்மா என்ன ஆச்சு? இல்லம்மா, உன்னை நான் சின்ன பிள்ளையா பார்த்தது, இப்ப கல்யாணம் ஆகி நீ ஒரு குழந்தைக்கு அம்மாவாயிட்ட. நினைக்கும் போது பெருமையா இருக்கு. நாளைக்கு நீ ஊருக்கு போற, அடிக்கடி அம்மா வீட்டுக்கு வந்துட்டு போமா. கண்டிப்பா வரேம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத. ஸ்கேன் பார்த்ததும் என்ன ஏதுன்னு அம்மாட்ட சொல்லணும் சரியா? நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் கண்டிப்பா சொல்றேன். நீ வருத்தப்படாதம்மா. இன்னமேட்டு அடிக்கடி நான் வந்துட்டு போயிட்டு தானே இருக்கணும். இதுக்கு எதுக்குமா நீ அழுவுற? சரிடி, நான் ஒன்றும் அழுவலை. அப்புறம் ஏன் அழுதுட்டு இருக்க? கண்ணத்தோட. தொடச்சிக்கிறேன். இப்பதான் பார்க்க நல்லா இருக்கு. சும்மா சும்மா அழுகாதம்மா. சரி கயல், நல்லபடியா தூங்கு. ஆ சரிம்மா. சரி அப்ப நான் போய் படுக்கட்டுமா? ஆ சரிம்மா.
ம், என்ன ஆச்சு கயல்? உங்க அம்மாவே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்க. கயல், ஏய் கயல், இப்போ நான் என்ன கேட்டேன்னு அழுவுற?
அது ஒன்றும் இல்லைங்க.
என்ன உங்க அம்மா எதுவும் சொல்லிட்டு போறாங்களா?
அவங்களாம் எதுவும் என்னைய சொல்லலை.
அப்புறம் எதுக்கு இவன் இப்படி அழுகுற?
அழுக வருது, அதனால அழுகிறேன்.
என்ன கயல் நீ இன்னும் சின்ன பிள்ளையா நீனு?
ஆமாம், எங்கள் அம்மாவுக்கு நான் சின்ன பிள்ளை தான்.
கயல், என்னைய பார்வேன், எதுக்கு இப்போ அழுவுற?
இல்லைங்க, இவ்வளோ நாளாக எங்கள் அம்மா கூட இருந்தபோது எனக்கு தெரியல. ஆனால் நாளைக்கு நான் நம்ம வீட்டுக்கு போகணுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
என்ன கயல் நீ, உனக்கு தான் ஆல்ரெடி தெரியும்ல நாளைக்கு நம்ம போகிறோன்னு.
தெரியும் மாமா, இருந்தாலும் எங்கள் வீடு எங்கள் வீடு தானே.
என்ன கயல் நீ இப்படி ஃபீல் பண்ணுற? பேசாம நான் வீட்டோட மாப்பிள்ளைய இங்கே வந்துடட்டுமா?
என்ன?
உனக்காக வீட்டோட மாப்பிள்ளைய இங்கே வந்துட்டுமான்னு கேட்டேன்.
வேண்டாம் மாமா, எனக்காக நீங்கள் செஞ்சாலும் செய்வீங்க. என்னைய நினச்சி நீங்கள் இந்த மாதிரி சொன்னதே எனக்கு போதும் மாமா.
இல்லை கயல், அங்கே வந்து இருக்கிறது உனக்கு கஷ்டமாக இருந்தால் சொல்லு. உள்ள பிறந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷங்குள்ள நம்ம இங்கேயே இருந்துக்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மாமா, அத்தை பாவம்ல.
எங்கள் அம்மாலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க கயல்.
பரவாயில்ல மாமா, நீங்கள் இந்த அளவுக்கு என்னை பார்த்துக்கும் போது உங்களுக்காக நான் அங்கே வந்து இருக்க மாட்டேனா?
அப்போ நாளைக்கு போகலாங்கிற?
ம், கண்டிப்பாக போகலாம் மாமா.
அப்போ இனிமே நீ அழமாட்டல?
அழ மாட்டேன்.
அப்போ சரி கயல்.
இதுதான் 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 இருவரும் காண துடித்த நாளோ. இதுதான் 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 இருவரும் சேர துடித்த நாளோ.
விடுவேனா இனி ஒன்ன விடுவேனா, விரலுடன் விரல் கடத்திய காதல மறப்பேனா, உடன் வருவேனா உயிர் தொடுவேனா, இள நொடியில ஒரு துளி என தவிக்கிற சரிதானா.
நினைக்கும் நொடியெல்லாம் அருகில் இருக்கணும், அருகில் இருக்க நீ இறுக்கி பிடிக்கணும், உனக்காய் மருகணும் எனக்குள் உருகணும் உயிரே. ஆத்தே, நைட்டுக்கும் ஒன்றும் சாப்பிட முடியாது போலயே. சின்ராசையாவது பழத்தை வாங்கிட்டு வர சொல்லலாம். ஜூஸு அது யார் போட்டு தருவா? ராஜு வந்தானா கண்டிப்பாக அவளை ஜூஸு போட்டு கொடுக்க சொல்லணும்.
சின்னம்மா, ஆத்தி இவளா இப்ப என்னத்த வில்லங்கத்தை கொண்டு வர போறாளோ தெரியல. சின்னம்மா ஒன்னதான். ஆ சொல்லுத்தா, கேக்குது. சரி கேக்குதா? கேட்கலையோன்னு நினைச்சேன். என்னத்தா? இல்லை வீட்டுக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்பலான்னு இருக்கேன், அதான் உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். அப்படியா? பார்த்து பத்திரமா போயிட்டு வாத்தா. இருட்டிருச்சே, எப்படி போவ? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சின்னம்மா. என் மகனை வர சொல்லியிருக்கேன், அவன் வந்து தான் என்னை கூட்டிட்டு போவான். அப்படியா? சரிதா. ஆத்தா ஒன்னே ஒன்று சொல்கிறேன். என்ன சின்னம்மா? நீ வச்சிருக்கீல கோழி குழம்பு? ஆமாம் சின்னம்மா. அதை நீயே எடுத்துட்டு போயிராத்தா. என்ன சின்னம்மா இப்படி சொல்லிவிட்ட? மத்தியானம் தான் உன்னால் ஒழுங்கா சாப்பிட முடியல, அதனால தான் நைட்டாவது சாப்பிட்டோன்னு வச்சுட்டு போகலான்னு நினச்சேன். ஆத்தடி வச்சுட்டு போறியா? வேணாமத்தா வேணாம், உன் குழம்ப நீயே எடுத்துட்டு போ. என் வயிறு வாயெல்லாம் வெந்து போய் கிடக்கு, நீயே எடுத்துட்டு போயிராத்தா. சரி இப்படி சொல்ற, வேணா அண்ணனுக்கு கொஞ்சோண்டு வச்சுட்டு போட்டுமா?
என்னத்தா?
வானே.
என்னத்தா குழம்பு எதுவும் வச்சுட்டு போறியா?
ஆமாண்ணே, நாட்டுக்கோழி குழம்பு நல்லா ருசியா இருக்குன்னு நீ தானே சொன்ன.
நல்லா இருந்துச்சு வாய்க்கு. இந்த மாதிரி ருசியில நான் எங்கேயும் சாப்பிட்டது இல்லத்தா.
ஆமா, இவன் கிடக்குறான். ஓரப்பு குழம்பு தின்னுபிட்டு வாய் வயிறெல்லாம் வெந்து போய் கிடக்குது எனக்கு. இந்த பயலுக்கு நல்லா இருந்துச்சாமா? நல்லா இருந்துச்சு.
ஏன்தா சின்னம்மா என்ன சொல்லுது? சின்னம்மாவுக்கும் உன் சமையல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
நீ தானே என் சமையல் நல்லா இருக்குன்னு சொல்ற. சின்னம்மாக்கு என் சமையல் சுத்தமா பிடிக்கல, உரப்பா இருந்துச்சு, வேணாம் வேணான்ங்குது.
என்னது உரப்பா இருந்துச்சாம்மா? உரப்பே இல்லாம சப்புன்னு வச்சிருந்தா இது போய் உரைக்குதா?
உன் நாக்கெல்லாம் என்ன நாக்கோடா? குடிகார பயலுக்கு சமைச்சு போடுற மாதிரி சமைச்சு போட்டு வச்சிருக்க, அது நல்லா இருக்கா உனக்கு?
சரி விடுதா, அது நாக்கு செத்து போய் கிடக்கு, அதுக்கெல்லாம் ஒன்றும் புரியாது.
சரிண்ணே, நான் அப்படியே கிளம்புறேன்.
ஏத்தா நீ மட்டுமா போற? அந்த ஆத்திரத்து இல்ல?
இல்லைண்ணே நான் போவேனா, முரளியை வர சொல்லியிருக்கேன், வந்தோடனே கிளம்பணும்.
அப்படியாத்தா, சரித்தா. மீன் குழம்பு கறி குழம்புலாம் இருந்துச்சுன்னா எடுத்துட்டு போ மச்சானுக்கு.
ஆ அதெல்லாம் எடுத்து வச்சுட்டேனே.
அப்ப சரித்தா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. போயிட்டு ஒரு ஃபோன் அடி.
ஆ சரிண்ணே. இவ சாம்பார் ரசத்தையே விட்டு வைக்க மாட்டா, மீன் குழம்பு கறி குழம்புனா விட்டு வைப்பாளா? ஒரு மூட்டையே கட்டியிருப்பா நேரம். இதில் இவன் வேற கூழ் கட்டுவேன், எல்லாத்தையும் எடுத்துட்டு போமாங்கிறான். இவளுக்கு எதுவுமே எடுத்துட்டு போக தெரியாது பாரு.
அச்சச்சோ, அத்தை இன்னும் கிளம்பவே இல்லையா? நம்ம வேற நேரத்தோட வீட்டுக்கு வந்துட்டோம். கிளம்பியிருக்கும்னு நினச்சேன், நைட் ஆகுது, இன்னும் கிளம்பாம இருக்கு.
வாத்தா, எங்கே கிளம்புறதுக்குள்ளார உன்னை பார்க்க முடியாதுன்னு நினச்சேன். நல்ல வேலை நீயே வந்துட்ட.
ஆ என்னத்த இன்னும் வீட்டுக்கு போகலையா நீங்கள்?
இந்த முரளி வரேன் இருக்காமா, அவன் வந்தோடனே தான் கிளம்பணும்.
ஆ சரிங்க அத்தை.
கீதா, அத்தை நாட்டுக்கோழி குழம்பு மீன் குழம்பு உனக்காக எடுத்து வச்சிருக்கேன்.
சரிங்க அத்தை.
சோறு சுட சுட பொங்கி வச்சிருக்கேன், எடுத்து போட்டு சாப்பிடு என்ன?
ஆ சரிங்க அத்தை.
ஆமாம், என் வாய் வெந்து போன மாதிரி என் பேத்தியோட வாயும் வெந்து போக வைக்கணும்னு பார்க்குறா. எப்படியாவது அவள்கிட்ட சொல்லி அதை சாப்பிட விடாமல் தடுத்துடணும்.
சரிங்க அத்தை, நான் போய் கை கால் அலம்பிட்டு வரேன்.
ஆ சரித்தா, அதோட முரளி வந்தானா நான் கிளம்பிடுவேன். நீ எடுத்து போட்டு சாப்பிடியா இல்லை நான் வந்து எடுத்து வைக்கட்டுமா?
இல்லத்த வேணாம், நீங்கள் கிளம்புறது கிளம்புங்க, நான் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரித்தா.
அப்பத்தா என்ன ஆச்சு? ஏன் இப்படி உட்காந்து கிடக்குற? உண்ட மயக்கமோ?
சரி சரி, நானும் போய் கை கால் அலம்பிட்டு சாப்பிட்றேன். உன் வாயை பார்த்தாலே தெரியுது, வாயே திறக்க முடியாத அளவுக்கு ருசியாக செஞ்சு போட்டிருக்கு போல இருக்கு அத்தை. சரி வா, நீயும் நானும் சேர்ந்து சாப்பிடலாமா? எங்க எங்க அம்மாவை காணவே காணா. என்ன அப்பத்தா ஒண்ணுமே வாயவே திறக்க மாட்டேங்கிற? சரி போ, நான் போய் தேடிக்கிறேன்.
இங்க அவ அவ இருக்கிற நிலைமையை பார்த்துட்டு இவளுக்கு நக்கலா இருக்கு. நானே இவ சமைச்சு போட்டதை தின்னுபிட்டு வாய் வயிறுல வெந்து போய் கிடக்குது. இதுல அவள்கிட்ட பேசணுமா பேச்சு? எல்லாம் நம்மளுக்குன்னே வந்து சேருவாளுக போல. காலையிலேருந்து ஒரு வாட்டி எட்டி பார்க்கல, இப்போ வந்துட்டு அப்பத்தா குப்பத்தான்ட்டு.